விற்பனையாளர்களும் கூடிட்டாங்கன்னு சொன்னால், நான் இப்ப இந்த ஏரியால இருக்கிறேன். ஒரு கசப்பான உண்மை, கம்பஹா டிஸ்ட்ரிக்ட்ல இந்த நிகம்பு ஏரியால தான் போதை பாவனை கூட, போதை வியாபாரிகள் கூட. கசப்பான உண்மை. நான் சென்ற கிழமையும் சொல்ல வேண்டிய இடத்துல ஒரு பகிரங்கமா சொல்லிட்டு வந்தேன். ஆனா உண்மையான விஷயம் கவலைப்பட்டு சொல்றாங்க, எங்கட ஏரியாக்கள் இப்படி மாறி இருக்கே, விற்கிறவனும் எங்கடவன், அடிக்கிறவனும் எங்கடவன். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, இது நாங்க நீங்க நினைக்கிற மாதிரி லேசான பாவங்கள் அல்ல. யார் யாரு சிகரெட்டை விற்கிறீங்களோ, யார் யார் ஐசா விற்கிறீங்களோ, யார் யார் போதையை விற்கிறீங்களோ, இவர்கள் ஒவ்வொருவரும் நினைச்சு கொள்ள வேண்டியதான். நான் ட்ரக்ஸ விற்கிறேன், 10 கோடி ரூபாய்க்கு பொறுமதியான ஊட வாங்கி வச்சுக்கிறேன். நான் ட்ரக்ஸ வித்து 2 வாகனம், நான் ட்ரக்ஸ வித்து மலேசியால ரோடு, நான் ட்ரக்ஸ வித்து என்ன பொண்டாட்டிக்கு ஒரு ஊடு. இப்படி துனியாட லைனை மட்டும் பார்க்கிறோம். கண்ணியமான சோதர பெரியார்களே, ஆனா ட்ரக்ஸுக்கு அடிமையாகி ஒவ்வொரு தாய்மார்கள் வடிக்கக்கூடிய அந்த கண்ணீர் இருக்கிதானே, சுபஹானல்லாஹ். இன்றைக்கு ஒவ்வொரு ஏரியால விசிட் பண்ணி பார்க்கக்கூடிய நேரத்துல பயங்கரமான ஒரு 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 காலகட்டத்துல இந்த தாய் கவலைப்பட்டு ஒரு தாய் செல்றா வந்து ஒரு ஏரியால பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறா. அவளை கூப்பிட்டு விசாரிக்கப்பட்டு, ஏமா நீ பிச்சை எடுக்கிற? இல்ல இந்த மவன் இருக்க விடுறான் இல்ல, அவன் போதைய பாவிச்சு பாவிச்சு அவன் தலைக்கு எவ்வளவு பட்டுன்னு சொன்னா அவனுக்கு இப்ப பாவிக்காம இருக்கேலா, என்னைய கம்பெடுத்து அடிச்சு நீ எப்படி சரி பிச்சை எடுத்து சரி வந்து எனக்கு சல்லியை கொண்டு வந்துட்டா நான் எனக்கு அதை பாவிக்காம இருக்கேலான்னு சொல்லி உம்மோட மதிப்பு கூட இன்றைக்கு புள்ளையோட உள்ளத்துல இருந்து எடுப்படக்கூடிய ஒரு பயங்கரமான காப்பம். அந்த தாய் வடிக்கக்கூடிய ஒவ்வொரு கண்ணீருக்கும் போதை விற்கக்கூடிய காக்காமார்களே, ஞாபகத்தை வச்சு ஒரு சாபத்துக்குரிய கண்ணீர். நான் சொன்னதொண்டே. இன்னொரு தாய் கடிதத்தில் எழுதுறா வந்து ஒரு நிர்வாகத்துக்கு, பேரூர் எல்லாம் பயன் முடிஞ்ச அதுல செல்லுங்களை கேட்க வானம் படிப்பினைக்கு செல்றேன். அவ எழுதுறா வந்து, நிர்வாகிகளே என் மவனொட்டு என்னைய பாதுகாத்துருங்க, ஷைத்தானொட்டு பாதுகாப்பு தேடுற மாதிரி அந்த பெத்த தாய் மவனொட்டு பாதுகாப்பு தேடுறா. என் மவன் ட்ரக்ஸ் அதிகமா பாவிச்சு பாவிச்சு தேவையில்லாத விஷயத்தை வாயில வச்சு வச்சு அவன் சிந்தனை எப்படி மாறிக்குன்னு சொன்னா, ஒரு மனிதன் ஒரு மோசமான ஒருத்தன் ஒரு விபச்சாரி கிட்ட இருந்து என்னத்தை எதிர்பார்ப்பானோ அதே எதிர்பார்ப்ப இந்த பௌத்தால 10 மாசம் சுமந்த மவன் எனக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறான். தயவு செய்து என்னைய பாதுகாத்துருங்க. ஒரு மனநோயாளியா வச்சு தாய் பாப்பா எவ்வளவு தான் காய்ச்சல் வந்தாலும், ஆனா காம காய்ச்சல் பிடிச்சவனை வச்சு என்ன செய்ய மாட்டா, ஒரு நாளும் அவனோட வீட்டுல இருக்கிறதுக்கு விரும்ப மாட்டா. இதுதான் உலகத்துடைய வளமை. அப்ப எந்த அளவுக்கு இந்த ட்ரக்ஸ் பாவனை ஒரு மனுஷனை கொண்டு போயிட்டு